அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை பேர் வந்து நத்தைச்சூரி. எப்படி இருக்கு பாருங்க காய். இதுக்கு ஏன் நத்தை சூரியன்னு சித்தருங்க பேர் வச்சுக்கிறாங்கன்னா, கத்திக்கு இன்னொரு பேர் வந்து சூரியன்னு சொல்லுவாங்க. கத்தி எப்படி குத்தமோ அந்த மாதிரி இந்த செடி நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா முள்ளு குத்தும். அதனால சித்தருங்க வந்து இதுக்கு நத்தை சூரியன்னு பேர் வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த தலை இந்த முள்ளை பார்த்தீங்கன்னா அந்த நத்தையோட தலை மாதிரி இருக்கும். எப்படி அந்த நத்தைக்கு ரெண்டு கொம்பு இருக்கும், அந்த மாதிரி இருந்து இருக்கும். இது ஒரு காயக்கல்ப மூலிகை, வசிய மூலிகை. இந்த இலையை சாப்பிட்டீங்கன்னா சிறு கசப்பு இனிப்பு தெரியும். இந்த இலையை சாப்பிடலாம். அப்புறம் நத்தை சூரியில் ஒரு 5 வகை இருக்குது. நீங்கள் ஒரு ரெண்டு வகை கொண்டு வந்துருக்கேன். இன்னொரு வகை மீதி 3 வகை காட்டுறேன். இது பேர் வந்து நத்தை விராலி. இது தரையோட தரையாக படர்ந்து காடுங்க அந்த மாதிரி இடத்துல வளரும். இதுக்கு இன்னொரு பேர் வந்து பேய் கருப்பான், பூத கருப்பான்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இந்த மண்டையில் வந்து கருப்பு கருப்பாக வரும் பார்த்தீங்களா, அதுக்கு இது கொளுத்தி தேங்காய் எண்ணெய் குழச்சி தலையில் தடவுனீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு சில பேருக்கு வரும். அந்த கருப்பான்றது மறைஞ்சு போயிடும். அப்புறம் இந்த நத்தை சூரி வச்சிங்கன்னு இந்த மாதிரி பால் சங்கு புடம் போடலாம். இது போட்டிங்கன்னா நல்லா சங்கு பற்பமாகும். இதை முதல்ல இந்த மாதிரி சங்கு கொடையிலேருந்து வாங்கின்னு வந்து சோடா மாவு, காஸ்டிக் சோடா ரெண்டுத்தையும் தண்ணியில் கலந்து இந்த சங்குங்களை போட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா உள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் போய் நல்லா வெளுத்து வந்துடும். அப்புறம் உலையில வச்சு ஊதுனீங்கன்னா நல்லா சங்கு பூத்து பற்பமாயிடும். அதுக்கப்புறம் இந்த சாறு விட்டு அரைச்சி அரைச்சி பில்லை தட்டி ஒரு 10 10 விரட்டி 15 15 வெட்டி புடம் போட்டிங்கன்னா சங்கு வந்து நல்லா பூத்து மஞ்சளுக்கு செவக்கும். இந்த மாதிரி மூட்டு வலி, அந்த சத்து குறைபாடுக்கு இந்த சங்கு பற்பம் தரலாம். அதே மாதிரி மூலத்துக்கு நத்தை ஓடு கூட புடம் போட்டுக்கலாம். இதில் எதனா ஒரு சந்தேகம் இந்த வீடியோவிலனா கேளுங்க, நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.